ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே அதிகமாக கேட்ட ஒரு துஆ நம் எல்லோருக்கும் தெரியும், அடிக்கடி எல்லோரும் சொல்லக்கூடிய ஒரு துஆ, அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் கேட்கிறார்கள், உள்ளங்களை புரட்டுபவனே, என்னுடைய உள்ளத்தை உன்னுடைய மார்க்கத்தில் நிலைத்திருக்கச் செய்வாயாக. உள்ளங்களை புரட்டுபவனே, என்னுடைய உள்ளத்தை உன்னுடைய மார்க்கத்தில் நிலைத்திருக்கச் செய்வாயாக. இன்றைக்கு சில சகோதரர்கள் என்ன நினைக்கிறாங்க என்றால், ஹிதாயத் கிடைத்து விட்டால் ஓகே, அதுக்கு பிறகு வழிகேடே வராது. அதனால் தான் நிறைய பேர் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், இறுதி முடிவை வைத்துத்தான் அல்லாஹு தஆலா நமக்கு தீர்ப்பு வழங்குவான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு மனிதன் சுவர்க்கவாசிகளுடைய அமலையே செய்து கொண்டிருப்பான், அவனுக்கும் சுவர்க்கத்திற்கும் இடையில் ஒரு சான்தான் இடைவெளி இருக்கும், அல்லது ஒரு முழம்தான் இடைவெளி இருக்கும். அவ்வளவு நெருங்கி இருப்பான் சுவர்க்கத்தை. கடைசி நேரத்தில் நரகவாசிகளுடைய அமலை செய்து நரகம் போய்விடுவான். இன்னும் ஒரு மனிதன் நரகவாசிகளுடைய அமலையே செய்து கொண்டிருப்பான், அவனுக்கும் நரகத்திற்கும் இடையில் ஒரு முழம்தான் இடைவெளி இருக்கிற நேரத்தில் அவன் தௌபா செய்து சுவர்க்கவாசிகளுடைய அமலை செய்து மூத்தாகும் போது சுவர்க்கவாசியாக மூத்தாகி சுவர்க்கம் செல்லுகிறான். அல்லாஹ் நம் எல்லோருக்கும் இறுதி முடிவை நல்ல முடிவாக மாற்ற வேண்டும். என்னிடத்தில் வழிகேடு வரவே வராது, என்னுடைய தலைவரிடத்தில் வழிகேடு வரவே வராது, என்னுடைய ஷேகிடத்தில் வழிகேடு வரவே வராது. அதற்கு பிறகு நேர்வழி என்று அறிந்த பிறகு அவர் என்ன செய்தாலும் அது நேர்வழியாகத்தான் இருக்கும் என்ற தப்பான எண்ணம் நிறைய மக்களுடைய உள்ளங்களில் ஆழமாக பதிந்திருக்கிறது. அதனால் தான் அவர்கள் நேசிக்கிற மனிதர்கள் வழிகேட்டை சொன்னாலும் வழிகேடு சரி என்று நியாயப்படுத்தி அவர்களுக்கு பின்னால் செல்லக்கூடிய நிலை இருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே பயப்பட்டார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா என்று நினைக்கிறேன், அல்லது அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள், அல்லாஹுடைய தூதரே, நீங்கள் கொண்டு வந்ததை நாங்கள் நம்பி இருக்கிறோம், உங்களை நாங்கள் ஈமான் கொண்டிருக்கிறோம், உங்களை நம்புகிறோம், நீங்கள் கொண்டு வந்த அத்தனையும் நாங்கள் ஈமான் கொள்ளுகிறோம், உங்களோடு இப்படி இருந்து நாங்கள் போராடுகிறோம், எங்களுடைய விஷயத்திலும் நீங்கள் பயப்படுகிறீர்களா என்று கேட்டார்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆம், உங்களுடைய விஷயத்திலும் நான் பயப்படுகிறேன். இன்னல் குலூப பைன உஸ்புஐனி மின் அஸாபிஇர் ரஹ்மான். உள்ளங்கள் ரஹ்மானுடைய இரண்டு விரல்களுக்கு இடையில் இருக்கின்றன. யுகல்லிபுஹா கைஃப யஷா, அவன் நாடியபடி புரட்டுவான். எனவேதான் அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக், உள்ளங்களை புரட்டுபவனை என்னுடைய உள்ளத்தை என்னுடைய மார்க்கத்தில் நிலைத்திருக்கச் செய்வாயாக. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, ஹிதாயத் இதுதான் நம்முடைய வாழ்க்கையின் லட்சியம். இதை புரிந்து கொள்ளுங்கள்.
பணக்காரனாகுவதல்ல, கோடீஸ்வரனாகுவதல்ல, நிறைய பட்டங்களையும் பதவிகளையும் குவிப்பதல்ல, நிறைய சொத்துக்களுக்கு சொந்தக்காரர்களாகுவதல்ல, ஆட்சிகளையும் அதிகாரங்களையும் பதவிகளையும் பெற்று பெருமை அடிப்பதல்ல. இந்த உலகத்தில் ஒரு நடுநிலையான சிந்தனையாளன், புத்தி சுவாதீனமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய லட்சியம், நான் நேர்வழியை பெற வேண்டும், நேர்வழியில் வாழ வேண்டும், நேர்வழியிலேயே மூத்தாக வேண்டும். இதுதான் வெற்றி. பொருளாதாரம் வரும் போகும், அந்தஸ்து வரும் போகும், பட்டங்கள் பதவிகள் வரும் போகும். ஆனால் ஹிதாயத் இதுதான் நமக்கு கை கொடுக்கக்கூடியது. இந்த ஹிதாயத்தை நம்மிடம் நாம் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் ஒரு நாளைக்கு குறைந்தது கட்டாயம் நீ 17 தடவைகள் இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம் என்று ஓத வேண்டும் என்று அல்லாஹு தஆலா நமக்கு கடமையாக்கி இருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த துஆவை அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் என்கிற துஆவை நமக்கு அதிகமாக கேட்குமாறு காட்டித் தந்தார்கள். அதே போன்று அவர்கள் அதிகமாக கேட்ட இன்னும் ஒரு துஆ, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. இதெல்லாம் கேட்டவர் யாரு? நேரடியாக அல்லாஹ்விடமிருந்து வஹியை பெற்றுக் கொண்டிருந்த இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபிமார்களுக்கெல்லாம் தலைவராக தேர்வு செய்யப்பட்ட இறுதி தூதருடைய பிரார்த்தனை என்ன? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஹுதா, யா அல்லாஹ் உன்னிடத்தில் நான் ஹிதாயத்தை கேட்கிறேன். வத்துகா, உன்னிடம் தக்வாவை கேட்கிறேன். வல் அஃபாஃப், ஹராமானவற்றிலிருந்து ஒதுங்கி வாழக்கூடிய அந்த பத்தினித்தனமான நிலையை கேட்கிறேன். வல் கினா, போதும் என்ற மனதை உன்னிடம் நான் கேட்கிறேன். ஹிதாயத்தை அல்லாஹ்விடம் அவர்கள் கேட்கிறார்கள். ஹசன் ரலியல்லாஹு அவர்களை அழைத்து ஒரு துஆவை கற்றுக் கொடுக்கிறார்கள். அல்லாஹும்ம மஹ்தினி ஃபீமன் ஹதைத். நீ ஓது இந்த துஆவை, தொழுகையில் ஓது, சுஜூதில் ஓது, தஹஜ்ஜத்தில் ஓது, உன்னுடைய தொழுகைகளில் ஓது, தொழுகைக்கு வெளியே ஓது. அல்லாஹும்ம மஹ்தினி ஃபீமன் ஹதைத், யா அல்லாஹ் யாருக்கு நீ ஹிதாயத்தை நசீபாக்கினாயோ அவர்களோடு என்னையும் சேர்த்து வைப்பாயாக. இவை அனைத்திலிருந்தும் ஹிதாயத் என்பது எவ்வளவு முக்கியமானது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம்.